வீட்டில் கடிகாரம் வைக்கும் இடம் பற்றிய வாஸ்து விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை விரிவாகவும் எளிமையாகவும் விளக்குகிறேன். முக்கிய கருத்து: வீட்டில் கடிகாரம் Clock சரியான இடத்தில் வைக்கப்படவில்லை என்றால் வாழ்க்கையில் பல நிதி சிக்கல்கள், இடையூறுகள், தாமதங்கள் ஏற்படும். அதனால் கடிகாரம் எங்கு வைக்க வேண்டும், எங்கு வைக்கக்கூடாது என்பது முக்கியம். தவறான இடங்கள். 1. வாஸ்துப்படி வீட்டு மேற்கு வெஸ்ட் அல்லது தெற்கு சவுத் திசையில் கடிகாரம் வைக்கக்கூடாது. காரணம், இந்த திசைகள் நேரம் நின்று போவது அல்லது வளர்ச்சி தடைபடுவது போன்ற எதிர்மறை விளைவுகளை தரும். இதனால் வீட்டில் பணவரவு குறையும், முன்னேற்றம் தாமதமாகும். சரியான இடங்கள். 1. வடக்கு நார்த் திசை. கடிகாரம் வைப்பதற்கு மிகச் சிறந்த திசை. வடக்கு திசை குபேரன், செல்வம் மற்றும் விஷ்ணு சக்திக்கு உரியது. இதனால் பணவரவு, நிதி வளம் அதிகரிக்கும். இரண்டாவது கிழக்கு திசை. இரண்டாவது சிறந்த திசை. கிழக்கு திசை சூரியன் சக்தி கொண்டது. அதனால் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், ஆரோக்கியம், புத்துணர்ச்சி கிடைக்கும். கூடுதல் அறிவுரை: உங்கள் வீட்டில் கடிகாரம் தவறான திசையில் தெற்கு மேற்கு இருந்தால் உடனே அதை மாற்றி வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். கடிகாரம் எப்போதும் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் இருக்க வேண்டும். நின்று போன கடிகாரம் வீட்டில் வைக்கக்கூடாது. அது நேரம் நின்று போவது போல தடை உண்டாக்கும். சுருக்கமாக, கடிகாரம் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். தெற்கு மேற்கு திசைகளில் வைக்கக்கூடாது. நின்ற கடிகாரம் வீட்டில் வைக்காமல் சரி செய்யவோ அல்லது அகற்றவோ வேண்டும். கடிகாரத்தை எங்கு வைக்க வேண்டும் என்பதைப் போலவே அதன் வடிவம், நிறம், வகை கூட வாஸ்துப்படி பல விளைவுகளை தருகிறது. கடிகாரத்தின் திசை, வடிவம், நிறம். 1.
வடக்கு திசை செல்வம், வருமானம். இங்கு வட்ட வடிவ அல்லது சதுர வடிவ கடிகாரம் வைக்கலாம். நிறம் வெள்ளை, நீலம், பச்சை. இது வீட்டில் பணவரவு, தொழில் வளர்ச்சி, நல்ல தொடர்புகள் கொடுக்கும். 2 கிழக்கு திசை ஆரோக்கியம், புத்துணர்ச்சி. இங்கு சதுரம் அல்லது நீள்சதுரம் வடிவ கடிகாரம் நல்லது. நிறம் பழுப்பு, மஞ்சள், மரநிறம். இது வீட்டில் ஆரோக்கியம், புதிய வாய்ப்புகள், நல்ல கல்வி தரும். மூன்றாவது தெற்கு திசை மிகவும் தவிர்க்க வேண்டிய திசை. இங்கு எந்த வடிவமான கடிகாரத்தையும் வைக்கக்கூடாது. வைப்பது தவிர்க்க முடியாத சூழலில் இருந்தால் சிவப்பு நிறமோ அழகான டிசைனோ கூட வேண்டாம். இங்கு கடிகாரம் வைத்தால் தடைகள், நிதி இழப்பு ஏற்படும். நான்காவது மேற்கு திசை தாமதங்கள், இடையூறுகள். இங்கும் கடிகாரம் வைக்கக்கூடாது. வைக்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் வெள்ளை அல்லது சாம்பல் நிறம் மட்டுமே. கடிகார வகைகள். பிரகாசமான சத்தம், டிக்கிங் சவுண்ட் இல்லாத கடிகாரம் மன அமைதி தரும். நின்று போன கடிகாரம் உடனே அகற்ற வேண்டும். அது நேரம் நின்று போவதைப் போல தடைகளை உண்டாக்கும். அலாரம் கடிகாரம் படுக்கையறையில் வைக்கலாம், ஆனால் எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும். கூடுதல் குறிப்புகள். 1. கடிகாரம் எப்போதும் முழுமையான நேரம் காட்டிக் கொண்டிருக்கும் நிலையில் இருக்க வேண்டும். இரண்டாவது, சுவர் கடிகாரம் கண் விழும் இடத்தில், அதாவது அனைவரும் அடிக்கடி பார்க்கும் இடத்தில் இருக்க வேண்டும். மூன்றாவது, கடிகாரம் வீட்டின் மையத்தில் வைக்கக்கூடாது. மொத்தத்தில் வடக்கு செல்வம், கிழக்கு ஆரோக்கியம், தெற்கு மேற்கு தவிர்க்க வேண்டும்.